அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி அவிச்ச நெல்லிக்காய் ஊறுகாய் தாங்க கிராமத்து ஸ்டைல் படி போட போகிறேன். அதுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், பெரிய நெல்லிக்காய். மிளகா வந்து நல்லா கைப்பிடியாலே எடுத்திருக்கேன். அதோடு நேற்று அரை மா இஞ்சி ஊறுகாய் போட்டேங்க. அதில் மீந்த மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸு புளி. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லி பாத்திரத்தில் தான் நெல்லிக்காய் வைக்க போகிறேன். நல்லா அதில் உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் இல்லாட்டினா எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, கொட்டையை எடுக்காமல் நல்லா 3 நாள் நல்லா உப்பில் ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறம் ஊறுகாய் போடுவாங்க. இந்த வேக வைக்கிற நான் இதுதான் வந்து வேக வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். அது ஒரு புறம் வேகட்டுங்க. நம்ம இந்த வெந்தயம் கடுகு எல்லாத்தையும் வறுத்துட்டு வந்துடலாம். லைட்டாக சூடேறினா போதும். அதோட கொஞ்சம் புளியும் பிச்சு சேர்த்துக்கலாம், கொட்டை இல்லாத புளி. இது ஏற்கனவே ட்ரையான புளி தாங்க. இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது மிளகா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். காம்புக்கு எல்லாமே வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கல்லுப்பு. நெல்லிக்காய் வந்து எப்படி உங்களுக்கு வேகுனா நம்ம அதை நாலாக பொழந்து அப்படியே கையில் அழுத்தணுன்னா அந்த கொட்டை வந்து வெளியில் வரணும். அந்த அளவு ஆவியில் வெந்திருக்கணும். அது வேகட்டும், மிளகாவும் சூடேறட்டும். பொடியும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, மிளகா இதாச்சு. இப்போ இது மேலேயே நம்ம கடுகையும் சேர்த்து இது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகலைங்க. இப்படி அழுத்தினாவே நமக்கு அது பிரிஞ்சு வரணும். எல்லாம் வெந்தாச்சுங்க. இப்போ கையில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி வந்துடுங்க. ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். நல்லா இதழ் இதழாக எடுத்து போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காயெல்லாம் நல்லா உரித்து எடுத்தாச்சுங்க. வேணால் நீங்கள் இன்னும் பொடி பொடியாக கூட இதை நறுக்கிக்கலாம். இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கடுகு வெடிச்சோன்னா எடுத்து வச்ச நெல்லிக்காய்களை சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெயிலேயே இது வதங்கணும். நல்லா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறம் கடைசியாக நமக்கு எண்ணெய் தேவைப்படும். இதை நல்லா வதங்கி வரட்டும். நெல்லிக்காய்கள் நல்லா வெந்து வந்தாச்சுங்க. அதில் நம்ம அவிச்சதால் அதில் கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கினோன்னா அந்த ஈரப்பசம் மறைஞ்சிரும். உங்களுக்கு ரொம்ப நாள் வரும் ஊறுகாய். 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் அந்த கடுகு வெந்தயம் ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்க வேண்டாம். நான் நெல்லிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுருக்கேன். நம்ம அரைச்ச மிளகாய்த்தூள் அப்படியே இப்போ சேர்த்துடலாம். கடுகு பொடி, வெந்தய பொடி எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடலாம். உப்பு நம்ம இன்னும் சேர்க்கலைங்க. இப்போது நேற்று கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி, அதையும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது இந்த கரண்டியில் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொடியில் தான் உப்பு சேர்த்துருக்கேன், மற்றபடி இதில் நம்ம சேர்க்கல.
இதில் இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். 1/4 லிட்டர் ஏற்கனவே ஊற்றிருக்கோம். இதுக்கு மேலே எண்ணெய் விட வேண்டாம். அது அப்படியே நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போது உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கடைசியாகவும் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். எல்லாத்துலேயும் கலந்துட்டதுக்கப்புறம் லிமிட்டாக இருக்கா இல்லை அதிகரிச்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இது வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதாங்க. வினிகர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது ஒரு 4-5 மாதத்துக்கு கெடாமையே இருக்கும். நான் எப்போவுமே எல்லா ஊறுகாலையும் எனக்கு 6-7 மாதம் வந்தாலும் கெடவே கெடாதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் இது இருக்குங்க சூடு, அதோடையே நம்ம கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுத்துங்க. ஊற வைக்காமலே நம்ம ஈஸியாக கரெக்ட் இன்ஸ்டண்ட்டாக இந்த ஊறுகாவை போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நெல்லிக்காய், மா இஞ்சி, நார்த்தங்காய் இந்த ஊறுகாயெல்லாம் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.